உங்க பட்ஜெட்ல உங்களுடைய கனவு இல்லத்தை வெறும் ஒன்பது லட்சத்திற்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? ஆமாங்க, நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் புதியம்புத்தூருக்கு நியர்ல சிந்தியா லேக் வியூ சிட்டியில வெறும் ஒன்பது லட்சத்திற்கு ஒன் பிஹெச்கே வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதுவும் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட இடமும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன் பிஹெச்கே வீட்டை ஒன்றரை சென்ட் இடத்துல இரநூத்தி எழுபது சதுரடிக்கு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம்னு வெறும் ஒன்பது லட்சத்திற்கு எழுபது பர்சன்டேஜ் பேங்க் லோன் வசதியோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதுவும் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடமும் விற்பனைக்கு தனியாக கிடைக்கும், வீடையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட்ல வந்திருக்குங்க. ஒரு சென்ட் இடத்தினுடைய விலை வெறும் ஒன்றரை லட்சம் மட்டுமே தாங்க. மினிமமா ஒன்றரை சென்ட்ல இருந்து மூன்றரை சென்ட் வரைக்கும் உங்களுடைய பட்ஜெட்ல நீங்க இடத்த வாங்கிக்கலாங்க. நீங்க ரெண்டே முக்கால் சென்ட்ல ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நானூத்தி ஐம்பது சதுரடிக்கு ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூமோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டினுடைய விலை பார்த்துட்டீங்கன்னா வெறும் பதினெட்டு லட்சம் தாங்க.